கம்ப்யூட்டர் ஆகி போச்சு. கண், மூக்கு, செவி, நாக்கு இவையெல்லாம் தோல், இவை ஐந்து தான் கீபோர்டு. இந்த நெட்டுக்குள்ள நீங்க போனீங்கன்னா ஆயிரக்கணக்கான சேட்டலைட் இருக்கு, ஆயிரக்கணக்கான வெப்சைட் இருக்கு. நம்ம மூளையில அதை விட கோடிக்கணக்கான வெப்சைட் இருக்கு. ஆனா நம்ம வாழ்க்கையில ரெண்டே வெப்சைட்டு தான் யூஸ் பண்றோம். ஒன்று மகிழ்ச்சியாக பார்க்கிற வெப்சைட், இன்னொன்று துன்பமாக பார்க்கிற வெப்சைட்டு. அந்த ரெண்டுலேயும் கூட அதிகமாக நம்ம பார்க்கறது துன்பம் என்ற ஒரு வெப்சைட்டை தான் அதிகமாக பார்க்கறதுனால தான் பல பிரச்சனைகள் நம்ம மனசை விட்டு அகலாகவே இருக்குது. சொல்லப்போனால் நேற்றையம் என்பது நிச்சயம் இல்லை, நேற்றையது என்பது நிஜமல்ல, நாளையது என்பது நிச்சயமல்ல, இன்று இருப்பது உறுதி நிச்சயம் என்பதை நிறைந்த மனசோடு வாழ்க்கையை நடத்தினா வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும், செயல்கள் சிறப்பாக இருக்கும். ஒன்றை சொல்லி நான் உங்களை பேச விட்டுறேன். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு இன்டர்நேஷ்னல் லெவல்ல இருந்து ஃப்ளைட்டு விட்டான். எங்க? காஞ்சிபுரத்துக்கு. சென்னை அவங்கவுங்க ஏர்போர்ட்லேருந்து தான் வந்தாங்க. எதுக்கு? அத்திவரதரை பார்க்கறதுக்கு வந்தாங்களா இல்லையா? நிறைய பேர் வந்தாங்க. இந்த அவையில் அத்திவரதரை யார் யார் பார்த்தீங்க? ரொம்ப சந்தோஷம். பார்க்காதவங்க பார்க்கலையேன்னு வருத்தப்படாதீங்க. பார்த்தவங்கள போகும்போது பார்த்துட்டு போயிடுங்க. ஏன்னா அது அத்திவரதரையே பார்த்ததுக்கு சமம். நான் என்ன பண்ணேன், இன்னும் ஒரு வாரத்தில் அத்திவரதர் உள்ளே போக போகிறாரு குளத்துக்குள்ளேன்னாங்க. சரி, நம்ம தாம்பரம் பக்கத்தில் சின்னபாகத்தில் இருந்துங்கன்னு அத்திவரதரை பார்க்கலையான்னு யாராவது போகிற இடத்துல கேட்டால் நம்ம பார்க்கலன்னாக்கா நமக்கு அசிங்கமாக இருக்குன்னு சொல்லி நானும் முயற்சி பண்ணி போயிட்டேன். அங்கே போய் கியூவில் நிற்கிறேன் சார். நமக்கு தெரிஞ்ச பையன் ஓடி வந்து, ஐயா நீங்கள்லாம் நிற்கலாமா, இருங்க நான் உங்களை வேறு வழியில் கூட்டி போகிறேன்னு. தெரிஞ்சோ தெரியாமலோ வேறு வழியில் போன பாவத்தை தொலைக்கிறதாண்டா அத்திவரதரையே பார்க்க வந்திருக்கேன், இங்கேயுமாடா வேறு வழின்னு. நான் வரல என்ன, நீ என்னை பற்றி தெரியாமல் பேசுகிற, போக போக தெரியும் நான் யாருன்ட்டு போயிட்டான் சார். ஒரு மணி நேரத்தில் பார்க்குறேன், அபரிமிதமான கூட்டம் வந்து நின்று போச்சுங்க. டிராஃபிக்கில் ஆட்டோ கார் மாதிரி முன்னாடியும் போக பின்னாடி எடுக்க முடியாமல் நான் தவிக்கிறேன், நிற்கவும் முடியல. அப்போது எப்படா அது நம்ம போயிடலாமான்னு முடிவு எடுக்கிற போது எனக்கு முன்னாடி ஒரு 90 வயசில் ஒரு பாட்டி சார் நாமாவளிகள்லாம் சொல்லுது, கோவிந்தா மாதவா யாதவா கேசவா மதுசூதனா முரளிதரா அப்படின்னு சொல்லிடுறது மட்டும் இல்லை, ஸ்லோகங்கள்லாம் சொல்லுது. அப்போ கேட்க கேட்க எனக்கு ஒரு உற்சாகமாக இருந்தது. அப்புறம் பார்த்தா அது ஏற இறங்க பார்த்தா 90.